حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
இப்போ உங்க தேவை எவ்வளவு பூர்த்தி ஆகுது?
எல்லாம் பூர்த்தியாகும்.
இல்ல ஹஜாரு, ஒரு நாளைக்கு எத்தனை தேவை பூர்த்தி ஆகுது
எண்ண முடியாது,
என்ன முடியாது. எத்தனை மணிக்கு ஒரு தடவை பூர்த்தி ஆகுது? நீங்க கவனமா கேட்டுங்க மஜி சார், நீங்க தான் சாட்சி ஹாஜியா இருக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை தேவை பூர்த்தி ஆகுது?
எண்ண முடியாது,
எத்தனை மணிக்கு ஒரு தேவை பூர்த்தி ஆகுது?
மணிக்கணக்குன்னு சொல்ல முடியாது.
அப்புறம் ஹரான் எப்படி?
ஹர்ஹான் ம் கண்ணு மூடி திறக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. தேவை பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கு.
ஆஹா, சரி சரி, இல்ல.
கண்ணு மூடி திறக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் கூட சொல்ல முடியாது.
அப்புறம் இப்ப அல்லாஹ் மறக்கிறதுக்கு நேரம் ஏது? இதுதான் அல்லாஹு தாலா சொன்னா வலாத்தக்கும் மினல் காஃபிலீன், என்ன மறக்கிறதுக்கு நியாயமே இல்லை உனக்கு. எப்போ எடை விடாது உன் தேவையை நான் பூர்த்தி செய்யறது விளங்குறீங்க. நீ உங்க ஜாத்து என்ன?
அதான்
அதம். அதம்டா எதுக்கு சொல்றது? இல்லாமை.
இல்லாம
இல்லாம சொந்த உஜூது இல்லாம, அதாவது சொந்த உஜூது இல்லை, சொந்த உஜூதை கொண்டு தரிப்பாடு இல்லை.
இல்லாம இது இல்லை. ம்
என்ன அப்ப நீங்க அதம். அதம் இப்ப மௌஜூதா எப்படி இருக்கு?
ஹக்கை கொண்டு
அவன் உஜூதுல காமிக்கிறான் ஹாஜியாரு, அவன் உஜூதை கொண்டு உங்களை காமிச்சிட்டு இருக்கிறான்.
காமிக்கிறாங்க.
எத்தனை நாளைக்கு ஒருத்தர் உங்களை காமிக்கிறான்?
அதுவும் ஹர்ஹான்
அது ஹரான்.
ம் செகண்ட் கூட சொல்ல முடியும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
கண்ணு மூடி கூட திறக்கிறதுக்கு கூட அங்கே நேரம் கிடையாது. ம்
இப்ப ஒவ்வொரு வினாடியும் உங்களை காமிக்கிறான் இல்லைங்களா?
ம்
உங்க காமிக்கிறவனை பாக்குறது உங்க பேர்ல ஹக்கா ஆயிடுச்சா? நியாயம் ஹக்கா ஆயிடுச்சா இல்லைங்களா?
ஹக்கே ஹக். ம்
அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், என்ன பாரப்பா, என்ன விட்டு கயிறை எப்படி பாக்குறது? சரி,
இதுக்கு தான் அந்த ஆயத்தை ஓதுனாங்களே, எனக்கு உதவி செய், உனக்கு நான் உதவி செய்வேன். இந்த ஆயத்தை இதுக்கு
அது எதுக்கும் வைக்கலாம், பொதுவா வைக்கலாம், அது பேச்சு வேறு. நல்லா உதவி தேவையில்லாம அது பல கருத்துல வந்துடும். அது இந்த உதவி, இது ஹக்கு. இது ஹாஜியார் சொல்ற, ஹாஜியார் ஜாத் அதமா, அதம்ண்டா இல்லாமை, இல்லாமைண்டா சொந்த உஜூது இல்லாமை, மத்தபடி நம்மளுடைய மாலுமே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அது நம்மள்ட்ட ஜாயிஸ் இல்லை, மாலுமா இருந்தும் உஜூது இல்லை. தான் உஜூது கொடுத்தே தனிப்படுத்தி வச்சிருக்கிறான். இந்த பாருங்க அப்துல் கரீம் ஹாஜார், இந்த பாருங்க அப்துல் கரீம் ஹாஜார்னு இடைவிடாது காட்டிக்கிட்டே இருக்கிறான். இடைவிடாது உங்களை காட்டுறவன நீங்க இடைவிடாம காட்டணுமா இல்லையா?
கட்டாயம் காட்டணும்,
நீங்க மஹ்லூக்கிட்ட உங்களை காட்டி ஹக்க மறைக்கிறீங்களா இல்லையா?
கட்டாயம்.
எவ்வளவு பெரிய ஹியானத்தை நீங்க செய்றீங்க பாருங்க.
ரொம்ப
நான் பயான் செய்யறேன் பாருங்க, நான் தாலீம் செய்யறேன். ஷேகுமார்கள்ட்ட நீங்க போறீங்க, ஒரு செகண்டுக்காச்சும் தன்னை காட்டுறாங்களா அவங்க? ஷேகுமார்களுடைய தாலீம்ல ஒரு செகண்டுக்காச்சும் தன்னை காட்டுறாங்களா?
இல்லை காட்டணும்.
மௌலாவை காட்டுறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க? அல்லாஹ் அவங்கள காட்டுறான், அவங்க அல்லாஹ் ஹக்க காட்டுறாங்க. ஓ முஜே திகா ரஹா ஹை, my உன்னே திகா ரஹா, ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான்.
இல்லை சாமி
பாபா அல்லாஹ் தான் உஜூதை கொடுத்து, உஜூது இல்லாத உங்களுக்கு உஜூதை கொடுத்து எடை விடாது உங்க தேவையை பூர்த்தி செய்யறான். உங்களுடைய மாலும் அதாவது உங்களுடைய உருவம் சிதறி போகாம இருக்கிறதுக்கு இடைவிடாத உஜூத் ஒத்தா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு ஹாஜியாரு. பாக்ஸ் தரிப்பட்டு இருக்கிறதுக்கு இந்த இரும்பு எவர் சில்வருங்கிற இரும்பு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வந்து ஒத்தாசை செய்யுது.
பூரா அதான் அந்த சொல்லணுங்க. கண்ணு மூடி திறக்கிறதுக்கு கூட இது இல்லை, எதையும் சொல்ல முடியாது பூரா.
ஹாஜர் ஒத்துக்கிறேன். அப்ப நீங்க அதம் தானே?
ம்.
அதம்டா என்ன?
இல்லாம
இல்லாம. இல்லாம என்ன? சொந்த உஜூது இல்லாம.
இல்லாம
ஆஹ் ஏன்னா அதமே மஹஜ் ஓ குஃபுர். அதாவது அல்லாஹ்வுடைய இல்முலேயே இல்லாமைன்னு சொல்றது அது ஜாயிஸே இல்லை. நான் அல்லாஹ்வுடைய இல்முலேயே இருக்க இல்லைன்னா ஜெயில் வந்துடும். அல்லாஹ் அகீதாவை போடும், ஈமான் போடும். உஜூத் இல்லாம இருக்கும். இல்லாம இருந்த ஒண்ணு இந்த கோடிக்கணக்கான மஹ்லூக்கு மத்தியில கொண்டாந்து காட்டுறது யாரு? இந்த பாரு ஹாஜியார, ஹாஜியார பாரு, ஹாஜியார பாரு, ஹாஜியார பாரு, யார் காட்டுறா?
அப்போ
நீங்க என்ன என்ன அட்டகாசம் செய்வீங்கன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதுங்களா?
தெரியும்
எவ்வளவு பாவம் செய்வீங்கன்னு தெரியுமா தெரியாதுங்களா?
தெரியும்.
அவனை எதிர்த்து எவ்வளவு புரட்சி செய்வீங்கன்னு தெரியுமா தெரியாதுங்களா? நீ என்ன செஞ்சாலும் செஞ்சுக்க, ஏன் எஹசான் உன் பேர்ல இருக்கட்டும்னு காமிச்சுக்கிட்டே இருக்கிறான். நீ செய்யறத செஞ்சுக்க, ஏன் எஹசான் நான் செஞ்சிடறேன், ஏன் என்ன தவிர வேற இல்லா இல்லை, நான் காட்டாத வரைக்கும் உன்னை வேற யாரும் காட்ட முடியாது, நான் தான் காட்டி ஆகணும், வேற உஜூத் இல்லை உன்னை காட்டுறதுக்கு, என் சொந்த உஜூதை கொண்டு உன்னை காட்டி ஆகணும். என்ன எஹசான்? கியா எஹசானே குதாக்கா காட்டினா நான் வெறும் மாமிச பிண்டம் அவங்கள காமிச்சிருந்தா பவன் முத்துஃபா அஸ்கா முஸ்கா மாமிச பிண்டம் மனுஷன். அந்த மாதிரி இப்போ ஒரு மூட்டையா கறி மூட்டை மாதிரி காமிச்சா யாருக்கு என்ன வழங்கும்? என்ன எப்படி காமிக்கிறான் அவங்கள? ஹயாத்தா காமிக்கிறான், ஆலிமா காமிக்கிறான், முரீதா காமிக்கிறான், கதீரா காமிக்கிறான், சமியா காமிக்கிறான், பசீரா காமிக்கிறான், கலீமா காமிக்கிறான். உங்க கூட அவன் இருந்துகிட்டு உங்களை பாக்குறவனா, கேட்கிறவனா, பேசுறவனா, செய்யறவனா, நாடுறவனா, ஹயாத்தானவனா அவன் காமிக்கிறான். இருக்கிறது அவன் வந்து உங்களை காட்டுறான். விளங்குச்சுங்களா? இப்ப உங்களை அவன் காமிக்கும் போது எவ்வளவு பெரிய ஹசான் ஆயிடுச்சு அவன் ஹசான் உங்க பேர்ல. இப்ப இந்த ஹசானை நினைக்கக்கூடிய நீங்க என்ன ஹாஜியாரு, ஒரு மனுஷன் நூறு இருநூறு காசு கொடுத்துட்டா அவன் சிந்தனை ஆயிரம் தடவை வரும். இப்ப இந்த ஏழைக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டோமே போற இடத்தெல்லாம் சொல்லுவார், என்ன பத்து பைசா அஞ்சு பைசா கொடுத்தாங்க, மௌலானா பண்ணி ஒரு ரூபா கொடுத்தாரு. ஏழை மனுஷன் வறுமை இருக்கு, இந்த ஒரு ரூபா கொடுத்த உடனே ஒரு எஹசாஸ் வந்துடும். நான் எல்லா ஜமாத்து சார்பில் அவருக்கு சில்லறை வசூல் செய்யக்கூடாதுன்னு ஒரு ரூபா முழுசா கொடுத்து விட்டேன். அல்லாவுடைய எஹசான் எவ்வளவு இருக்கு உங்க பேர்ல? உஜூதை கொடுத்தானா? யார் உஜூதை கொடுத்தா ஹாஜியாரு?
ஹாஜியாரே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சோச்சனைக்கு பார்த்தேன். தான் உஜூதை கொடுத்தான் ஹாஜியாரே, தன் சொந்த ஜாதி சிஃபாத்தை கொடுத்தான் ஹாஜியாரே, அதனுடைய ஜுஹூர்ல உங்களை ஆக்கி வச்சா ஹாஜியாரே. இல்லைன்னா நீங்க மையத்தாவே இருந்திருப்பீங்க, ஜாஹிலாவே இருந்திருப்பீங்க, முஸ்தரா இருந்திருப்பீங்க, ஆஜிஸா இருந்திருப்பீங்க, செவிடா குருடா ஊமையா இருந்திருப்பீங்க. தன்னுடைய சிஃபாத்தை பிரதிபலிக்க வச்சு உங்களை மக்களுக்கு மத்தியில மனுஷனா காட்டிக்கிட்டு இருக்கிறான். என்ன எவ்வளவு பெரிய எஹசான் அவன் எஹசான் இருக்கு. இந்த எஹசானுக்கு எஹசான் நீங்க செய்யணுமா இல்லைங்களா? இதுக்கு என்ன எஹசான் செய்ய சொல்றான்ல? இவ்வளவு எஹசான் உனக்கு செய்யக்கூடிய என்ன தவிர வேற யாரையும் நீ பார்க்காதப்பான்னு சொல்றான். அது என்னால தாங்க முடியல கரஷிருக்கு. என்ன இவ்வளவு எஹசான் செஞ்ச உனக்கு இந்த அளவுக்கு தேவையை பூர்த்தி செய்யறான். இது வந்து இப்ப அம்புசுல உள்ளது சொல்றான், உஜூது சிஃபாத்தை மட்டும் சொல்லியிருக்க. இதை மட்டும் சொல்லி என் தாதா சர்க்கார் அப்பத்தா ஜாலிம் சாஹத்தா கியா ஹே, அநியாயக்காரன் இன்னும் என்ன கேட்கிற நீ, என்ன கொடுக்கல உனக்கு அல்லாஹ், என்ன செய்யல உனக்கு அல்லாஹ். ஹாஜியார நீங்க டைரியில எழுதி நீங்க வைராக்கியம் வச்சுக்க என்ன
கல்வியில் எழுதி விட்டுருங்க.
இல்ல எங்க தேவை பூர்த்தியானாலும் சர்த்தம் அல்லா தான் பூர்த்தி செய்யறாங்கிற தத்துவத்தை நம்ம ஷேகு நாயகம் கத்துக் கொடுத்தாங்களே ஜாத் சிஃபாத் அஃபால் ஆசாருடைய அடிப்படையில. அந்த அடிப்படையில நான் இன்று முதல் எந்த சின்ன தேவையா இருந்தாலும் நான் தேவையை பூர்த்தி செய்யற அல்லா தாங்கிறத பார்ப்பேன், அதை உணர்வேன், விளங்குவேன், ஷுஹூது செய்வேன். அம்புஸ்ல யாஃப்த், ஆஃபாக்குல ஷுஹூத். இப்ப பள்ளிவாசலுக்கு எந்திரிச்சு நடந்து போவீங்க, நீங்க போவீங்களா அல்லாஹ் கொண்டு போவாங்க? நீங்க போகும்போது அல்லாஹ் கொண்டு போறதை பார்த்தா வலி ஆயிடும். யா அல்லாஹ் என்ன வஜூதுல சுமந்தது பத்தாம தூக்கிட்டு வர வலாத்துரு மாலும் லியே ஃபிர்ரையும் தகப்ப மடியில தூக்கிக்கிட்டு கடத்தருக்கு சுத்துற மாதிரி சுத்துற ஹாஜியார் அல்ல. என்ன இங்க பாருங்க, ஹயாத்து போச்சு, பேர் என்ன வரும்? ஹயாத்துங்கிற ஒரு சிஃபத்து உங்களை ஜாகிராகாட்டி பேச்சு என்ன வரும்? மையத். இல்மு சிஃபத்து ஜுஹூர்ல வரலன்னா பித்துக்குழி பைத்தியம் வருமா? குதிரத்து வெளியாட்டி பொன்னப்ப ஏறாதப்ப பேர் வந்துருக்க. காது கேட்காட்டி செவிட்டு ப, பார்வை இல்லட்டா குருட்டு ப, மிம்மி மீண்டா ஊமை ப, கித்தே கராப் நம்ம ஆஜாத்தே. அவன் தன் சிஃபாத்தை பிச்சை கொடுக்க இல்லடா, எத்தனை கெட்ட பேர் உங்களுக்கு. மஜ்லிஸ்ல மரியாதை கிடையாது, ஊர்ல மரியாதை கிடையாது, சபையில மரியாதை கிடையாது. ஏன்னா செவிட்டு போயெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு சொல்றதும் கேட்க மாட்டேங்குது. சொல்ற மனுஷன் உங்களுக்கு இவ்வளவு ஐப மறைச்சு விட்டா அல்லாஹு தாலா தன் சிஃபத்தை பிரதிபலிக்க வச்சு தன் சிஃபாத்தை சொல்ல வச்சு உஜூத் அவன் சிஃபாத்து உங்களத.
உஜூத் யாருது ஹாஜியாரு? பாபா அவன் உஜூதை தவிர வேற ஒரு உஜூது இருக்க இல்லை ஹாஜியார். வேற ஒரு உஜூது இருந்தா லா ஷரீக லஹு பாத்தில் ஆயிடும், வஹதஹு போயிடும். இருந்தது அவன் உஜூத் தான். என்ன அந்த உஜூதை உங்களுக்கு இரவலா கொடுத்தான். கொடுத்து விட்டு அவன் காலியா போகல பாவா. இரும்பு இருந்துகிட்டு டிஃபனை காட்டுறதை தவிர இரும்பு போய்கிட்டு டிஃபனை காட்ட இல்லை. அல்லாஹ் இருக்கிறபடி இருக்கிறான். ஹுவா அல் ஆன கமா கான அலஹின்ட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ். முந்தி மஹ்லூக் எல்லாம் காட்டுறதுக்கு முந்தி எப்படி இருந்தானோ அப்படியே தான் இப்பவும் இருக்கிறான். மேல் மிச்சமா உன்னை காட்டிக்கிட்டு இருக்கிறான் அல்லாஹ் தஆலா மக்களுக்கு மத்திய. காட்டுறது யாரு? அல்லாஹ். நீங்க அந்த மக்கள்கிட்ட யாரை காட்டணும்? உங்களை யாரு காட்டுறானோ நீங்க அவனை காட்டணும். உங்களை கொண்டு எந்த சின்ன ஒரு அனுஷ்டானம் நடந்துட்டாலும், உங்களை கொண்டு சின்ன நன்மை நிகழ்ந்துட்டாலும் அடியார்கள் இடத்துல அதை காட்டணும்.